அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல்ராஜா பேசுகிறேன். திருநெல்வேலி நாடாளுமன்ற தேர்தலில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு நிலைப்பாடு. திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் தொடர்ச்சியாக இந்த வேளாளர் சமுதாயத்தை புறக்கணித்து கொண்டு வருவதால், இந்த வேளாளர் சமூகத்தை வஞ்சித்து கொண்டு வருவதால் திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் ஆதரவான நிலைப்பாடு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இல்லை. திருநெல்வேலியில் உள்ள வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். ஒரு சமூகத்தின் அடையாளத்தை, ஒரு சமூகத்தின் இழந்த அரசியல் அதிகாரத்தை, ஒரு சமூகத்தின் அங்கீகாரத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற போராளிகள் அந்த சமூகத்தின் அடையாளத்தை மீட்டெடுப்பதற்காக நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் தனித்து களம் காணும் சுயேட்சை வேட்பாளராக யாதவர் யாதவர் இனத்தின் ஆக சிறந்த களப்போராளி பொட்டல் துரை யாதவ் அவர்களுக்கு பந்தல் ராஜாவின் ஆதரவு. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் வாழ்கின்ற யாதவர் சமுதாய மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் பந்தல் ராஜாவின் அன்பான வேண்டுகோள். யாதவர் சமுதாயத்தில் எந்தவித ஒரு பிரச்சனை என்றாலும், யாதவர் சமுதாய இளைஞர்கள் பாதிப்பு என்றாலும், அந்த சமுதாயத்திற்கு ஒரு அநி அநீதி நடந்தாலும் உடனடியாக ஓடி வரக்கூடிய ஒரு ஆக சிறந்த சமுதாய போராளி பொட்டல் துரை யாதவ் அண்ணன். இன்று அந்த சமூகத்தின் அங்கீகாரத்திற்காக, இழந்த அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்காக அந்த சமூகத்தை நம்பி களம் இறங்கியுள்ள பொட்டல் துரை யாதவ் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை பொட்டல் துரை யாதவ் அவர்களின் சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பீர்கள். அவர்களுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் அது யாதவர் சமுதாயத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் என்பதை மறந்து விடாதீர்கள். திமுகவுக்கு போட்டாலும் அது ச- ஓட்டோட மதிப்பு கிடையாது. அதிமுகவுக்கு போட்டாலும் மதிப்பு கிடையாது. பிஜேபிக்கு போட்டாலும் அது மதிப்பு கிடையாது. உங்கள் உங்களுக்காக இரவு பகல் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கின்ற பொட்டல் துரை யாதவ் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை போடுங்கள். அதேபோல் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் பந்தல் ராஜாவோட ஆதரவு பெற்ற வேட்பாளர் பொட்டல்.